தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீலகிரி சேரம்பாடி சுற்றுவட்டாரத்தில் வீடுகளை சேதப்படுத்தி வரும் காட்டு யானையை பிடிக்க பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த ஒரு வாரமாக பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் காட்டு யானை புல்லட் ராஜாவை பிடிக்க மக்கள் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். வீடுகளை சேதப்படுத்தி வரும் புல்லட் ராஜாவை உடனடியாக பிடிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவரங்களோடு நீலகிரியிலிருந்து இணைகிறார் எமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள சேரம்பாடி சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக சுற்றித் திரியும் புல்லட் ராஜா என்ற காட்டு யானை தொடர்ந்து வீடுகளை சேதப்படுத்தி வருகிறது. இதனால் பொதுமக்கள் அச்சமடைந்து வருகின்றனர். இரவு நேரங்களில் அரிசி சாப்பிட வரும் புல்லட் ராஜா என்ற காட்டு யானை வீடுகளையும் சேதப்படுத்தி வருகிறது. இதனால் வீட்டில் இருப்பவர்கள் யானைகளிடமிருந்து நூலிழையில் உயிர் தப்பி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு சேரம்பாடி பகுதியில் வீட்டை சூறையாடி உணவுப் பொருட்களை புல்லட் ராஜா யானையை உண்டு சேதப்படுத்தியது. இந்நிலையில் இன்று அதிகாலையில் சேரம்பாடி நர்சரி லைன் பகுதியில் 7க்கும் மேற்பட்ட வீடுகளை சேதப்படுத்தியுள்ளது. இதனால் 100க்கும் மேற்பட்ட மக்கள் காட்டு யானையை விரட்டக்கூடாது, அதனை பிடிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். காட்டு யானையை பிடிக்கும் வரை யாரும் தோட்ட தொழிலாளர்கள் பணிக்கு செல்ல போவதில்லை என கூறி வரும் நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதுவரை 10க்கும் மேற்பட்ட வீடுகளை சேதப்படுத்தியுள்ள புல்லட் ராஜா என்ற காட்டு யானையால் நாள்தோறும் இரவு நேரங்களில் மக்கள் மிகுந்த அச்சத்தோடு வாழ்ந்து வருகின்றனர். கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக வனத்துறை குழுவினர் இந்த காட்டு யானையை கண்காணித்து வரும் நிலையில் இரவு நேரங்களில் கிராம பகுதிக்குள் உலா வரும் புல்லட் ராஜா யானை தொடர்ந்து வீடுகளை சேதப்படுத்தி வருகிறது. இதனால் தற்போது இந்த ட்ரோன் மூலம், கேமரா மூலம் இந்த காட்டு யானையை கண்காணித்து விரட்டி வரும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். மேலும் முதுமலை யானைகள் முகாமிலிருந்து கும்கி யானைகளை கொண்டு அந்த புல்லட் ராஜா காட்டு யானையை விரட்ட திட்டமிட்டுள்ளனர். ஜனனி.
சிவகுமார், தங்களுடைய தகவலுக்கு நன்றி.